வணக்கம். T N forty one செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்தநாள் மற்றும் ஆசிரியர் தின விழாவை முன்னிட்டு ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று ஶ்ரீ ராகவேந்திரா மக்கள் இயக்கம் வேட்டைக்காரன் புதூர் மற்றும் மத்திய அரசு நேரு யுவகேந்திரா கோவை இணைந்து நடத்தும் பாராட்டு விருது வழங்கும் விழா கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி லயன்ஸ் கிளப்பில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் ஆனைமலை ஒன்றிய உடற்பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து சாதனை படைத்த ஆசிரியர்கள், பல்வேறு விளையாட்டுத் துறைகளில் சாதனை படைத்து சிறந்து விளங்கும் மாணவ மாணவிகள் மற்றும் சிறந்த பொதுநல சேவை செய்பவர்களுக்கு சாதனை சிற்பி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, கல்வி சிகரம் விருது மற்றும் மாணவர் தரம் போற்றும் பள்ளி போன்ற பல்வேறு விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்பெற்றது. மாணவர்களின் தமிழ்தாய் வாழ்த்துடன் இனிதே துவங்கிய இவ்விழாவிற்கு பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் முனைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமை தாங்கினார். ஆனைமலை பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார், வேட்டைக்காரன் புதூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீதேவி ரவிச்சந்திரன், வேட்டைக்காரன் புதூர் திமுக நகர செயலாளர் வி டி பார்த்திபன், ஆனைமலை பேரூராட்சி செயல் அலுவலர் அப்துல்லா, வேட்டைக்காரன் புதூர் பேரூராட்சி செயல் அலுவலர் என் சுரேஷ்குமார் கந்தசாமி, மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் டாக்டர் டி சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். A J group managing director doctor Solomon Rathnakumar, V A S N company N Parameswaran, ஒருங்கிணைப்பாளர் ஈமச்சடங்கு அறக்கட்டளை பொள்ளாச்சி எஸ் பாலமுருகன், ஈமச்சடங்கு அறக்கட்டளை தலைவர் Pollachi R Rameshkumar, J M mobiles உரிமையாளர் பொள்ளாச்சி மதி ஜி கவிதா, கோவை மாவட்ட பெரியநாயக்கன்பாளையம் காவல் மற்றும் மதுவிலக்கு அமலாக்கத்துறை தலைமை காவலர் நிலைய எழுத்தர் எஸ் சுரேஷ் கணேஷ், பிளக்ஸ் உரிமையாளர் பொள்ளாச்சி எஸ் வரதராஜன், வழக்கறிஞர் ராகவேந்திரா மக்கள் இயக்கம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக இவ்விழாவில் கலந்து கொண்டு விழாவிற்கு சிறந்ததொரு ஆக்கத்தினை அளித்தனர். நிகழ்விற்கு வருகை புரிந்த டாக்டர் கே ஆர்த்தி சமூக ஆர்வலர் சிறந்த விளையாட்டு சாதனை படைத்த ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினார். அவருடன் டாக்டர் ஹெச் காஜா உஷேன் தலைமை ஆனைமலை அனைத்து வியாபாரிகள் சங்கம், டாக்டர் டி சண்முகம் தாளாளர் கந்தசாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கே உமா மகேஸ்வரி செயலாளர் கந்தசாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முத்துலட்சுமி அன்னை மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் ஆகியோர் பரிசுகளை ஆசிரியர்கள், மாணவர்கள், சமூக சேவர்களுக்கும் வழங்கி கௌரவித்தனர். பத்தாம் வகுப்பில் மாநில அளவில் நானூற்றி தொன்னூற்றி ஒன்பது ஐநூறுக்கு மதிப்பெண்கள் எடுத்து மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற கந்தசாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி கணபதி பாளையத்தைச் சேர்ந்த மாணவன் செல்வன் எம் கார்த்திக் அவர்களுக்கு லயன்ஸ் கிளப் துணைத் தலைவர் ஒய் பர்கத்துல்லா மற்றும் பாப்புலர் சைக்கிள் மார்ட் உடுமலை இணைந்து சிறப்பு பரிசாக மிதிவண்டியை வழங்கி மேலும் அவர் தம் கல்வி பயணம் சிறக்க வாழ்த்தி ஊக்கமளித்தனர்.
மேலும் விழாவிற்கு வந்து விழாவினை சிறப்பித்து செய்த மற்றும் சிறப்புக்குரியவர்களால் பெரும் தலைவர்களின் படத்திறப்பு விழாவும் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவின் அழைப்பை ஏற்று வருகை புரிந்து விழாவினை சிறப்பித்த அனைவருக்கும் டாக்டர் வி பி பட்டீஸ்வரன் அவர்கள், கௌரவ ஆலோசகர் ஸ்ரீ ராகவேந்திரா மக்கள் இயக்கம் மற்றும் டாக்டர் கே தர்மலிங்கம், உடற்கல்வி ஆசிரியர் பழனியம்மாள், மேல்நிலைப்பள்ளி சுதா, முதுகலை ஆசிரியர் விலங்கியல் பிரிவு நகர பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பி செந்தில்குமார், ஒருங்கிணைப்பாளர் ஆலம் விழுது ஆனைமலை ஆகியோர் அனைத்து மாணவர்களின் ஆசிரியர்களின் எதிர்காலம் குறித்து வாழ்த்துரை வழங்கினார். உமாதேவி அழகர்சாமி, அக்னி விதைகள் அமைப்பு சூளேஸ்வரன்பட்டி பசுமை பணி மற்றும் மக்கள் பணி விழாவினை தொகுத்து வழங்கினார். இறுதியாக ஸ்ரீ ராகவேந்திரா மக்கள் இயக்கத்தின் நிறுவனர் இயக்குநருமான அருட்செல்வர் டாக்டர் நா செந்தில் ராகவேந்திரர் அவர்கள் நன்றியுரை வழங்கி விழா இனிதே நிறைவு பெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள்நிதி கண்ணம்மாள் அன்பு நிதி அரங்க நாகமாணிக்கம் அறக்கட்டளை நிறுவனரும் தென்சங்கம்பாளையம் முன்னாள் தலைமை ஆசிரியர் நா கோபால் கிருஷ்ணன் விழாவுக்கு நன்றி கூறினார். T N forty one செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ ஏ அப்பாஸ்.